நாளைக்கு சவுத் இந்தியா மட்டும் இல்லை, நார்த் இந்தியாவும் சேர்ந்தே அலறப்போகுது. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான சம்பவம். தலைவர் Rajinikanth அவர்களுடைய Jailer டூ படத்துடைய டீசர் வெளியாக போகுது. அதாவது அனௌன்ஸ்மெண்ட் டீசர். இந்த டீசர் வந்து சில தியேட்டர்கள்லையும் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்தோம். இப்போது சவுத் இந்தியாவில் நிறைய தியேட்டர்களில், அதாவது முதல்ல வந்து ஒரு சில தியேட்டர்களில் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ வந்து சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி உள்ளிட்ட சில இடங்கள்லையும் தியேட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலி, சிதம்பரம், திருவேண்டரம், பாலக்காடு, பெங்களூர் இந்த மாதிரி இடங்கள்ல சவுத் இந்தியாவில் ரிலீஸ் ஆகுது. நார்த் இந்தியாவிலையும் கூட நிறைய இடங்களில் இப்போது இந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசர் வந்து வெளியாக போகுது. இத்தனைக்கும் இது யாருடைய படம், என்ன படம் அப்படிங்கிற எந்த விதமான அப்டேட்டையும் சன் பிக்சர்ஸ் கொடுக்கல. ஆனால் இருந்தாலும் இந்த சென்சார் போர்ட் சர்டிஃபிகேட் ஒன்று வெளியாகி அது வந்து Jailer டூ படம் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசர் வந்து நாலு நிமிடங்கள் மூணு வினாடிகள் ஓடக்கூடிய ஒரு டீசராக இருக்குது. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படின்னாலே தலைவரோட ஃபேன்ஸ் வந்து அலப்பற கிளப்புவாங்க. நான்கு நிமிடங்கள் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவமாக இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு எல்லாரும் தயாராக இருங்க. தலைவரோட ஃபேன்ஸ் அலப்பற கலப்பறம், தலைவர் நிரந்தரம்.